இடியாப்பம் செய்கிறதுனாலே ஒரு கலை தான். நான் இதுக்கு வந்து 2 பவுல் இடியாப்பம் மாவு எடுத்துருக்கேன். வீட்டில் செஞ்சது தான். தண்ணி வந்து நல்லா கொதிக்க கொதிக்க இருக்கணும். ஸோ அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஒரு ஸ்பூனால் நல்லா ஊற்றி பிசைஞ்சிக்கிட்டே வாங்க. ஒரு ஸ்டேஜில் நல்லா கட்டியாக உருண்டு திரண்டும். ஸோ அப்போ தண்ணி ஊற்றுற ஸ்டாப் பண்ணிடுங்க. நான் இதுக்கு வந்து 1.5 டம்ளர் தண்ணி போல் யூஸ் பண்ணியிருக்கேன். அப்புறம் கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறம் லைட்டாக நல்லா பிசைஞ்சு விட்டு நீட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இடியாப்பம் உலக்கில் கொஞ்சம் கொஞ்சமாக சிலிண்டருக்கெல்லாம் போட்டு சூடாக இருக்கிறப்ப பிழிஞ்சிருங்க. ஆறிடுச்சுன்னா கொஞ்சம் மாவு விரைச்சிக்கிடும். ஏன்னா அரிசி மாவு பார்த்தீங்களா, நல்லா சூடாக இருக்கிறப்ப நல்லா பிழிஞ்சு எடுத்து வச்சுருங்க. மிச்சம் இருக்கிற மாவு இந்த மாதிரி குட்டி குட்டி உருண்டைகளாக கொழுக்கட்டை செஞ்சு வச்சுருங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி பால் செஞ்சு நடுவில் வந்து பூர்ணம் கொழுக்கட்டை மாதிரி கொஞ்சம் சீனியும் தேங்காய்ப்பூவும் வச்சு முதல் தட்டில் வச்சிட்டிங்கன்னா நல்லா ஈஸியாக வெந்துடும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதான். ஒரு 4 நிமிஷத்துலேயே இடியாப்பம் வந்து சூப்பராக உதிரி உதிரியாக தயாராகிடும். இனிமேல் நீங்கள் கடைகளில் வாங்க வேண்டாம். இந்த மாதிரி வீட்டிலேயே சூப்பராக செஞ்சு கொடுத்து அசத்துங்க. அடிக்கடி இட்லி தோசைன்னு போடாமல் இந்த மாதிரி ஆவியில் வேக வச்சு இடியாப்பமும் செஞ்சு கொடுங்க. தேங்காய் பால் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த வீடியோ பிடிச்சா ஹோமி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்கள் வீட்டு கைப்பக்குவம் உங்கள் வீட்டிலும் கமகமக்கட்டும். வாழ்க வளமுடன்.